கொஞ்ச நேரம் லைவிலே சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி வந்து தொடர்ந்து அந்த கூட்டணி முதலில் அறிவிக்கப்பட்டது. இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு பாஜகவினுடைய தேசிய தலைவர் அமித்ஷா வந்து மெட்ராஸ் சென்னை வந்த பொழுது அந்த கூட்டணி அறிவித்திருந்தார். அந்த கூட்டணி இப்போதைக்கு வந்து அந்த கூட்டணி வலுவாக இருப்பதாகத்தான் பலரும் சொன்னாலுமே கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வந்து அந்த கூட்டணியிலே உடன்பாடு இல்லை என்று பல முறை நாமும் சொல்லியிருக்கிறோம். இன்ஃபேக்ட் இந்த சேனலில் நிறைய காணொளிகள் அதை பற்றி போட்டிருக்கிறோம். சமீபத்திலே ரொம்ப ரீசெண்டாக போட்டிருக்கிற ஒரு காணொலியிலே கூட அதிமுக பாஜக கூட்டணி அந்த கூட்டணி வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதனால் annamalai யை வந்து பதவியிலிருந்து விலக்கிவிட்டு அவருக்கு பதிலாக நயினார் நாகேந்திரனை வந்து தேசிய பாஜக நியமித்தது. அந்த நியமனம் வந்து ஒரு தவறாகிவிட்டதா, அந்த கணக்குகள் தேசிய பாஜகவுடைய கணக்குகள் தவறாகிவிட்டனவா என்ற ஒரு கேள்வியை நாம் கேட்டிருந்தோம். அதை பற்றி ஒரு காணொலியும் போட்டிருக்கோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உறுதியாக அதை நீங்கள் பாருங்கள். சுவையான பரிமாணங்கள், சுவையான கண்ணோட்டங்கள். ஆனால் இன்றைக்கு காலையில், அதாவது இன்று சற்று முன் வந்திருக்கும் ஒரு செய்தியிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக மிக மூத்த ஒரு நபர் என்று சொல்லலாம், அன்வர் ராஜா, அந்த அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிமுக அதிமுகவுடைய அமைச்சு அமைப்பு செயலாளர் என்ற ஒரு முக்கியமான பதவியில் இருக்கிறார். அவர் வந்து அதிமுகவிலே அதிமுக பாஜக கூட்டணி மீது கடுமையான விமர்சனங்கள் கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார். அதில் முக்கியமாக அவர் சொல்லியிருக்கிறது வந்து பாஜக வந்து இங்கு கால் ஊன்றவே முடியாது, எந்த சூழ்நிலையுமே வந்து பாஜக இங்கு கால் ஊன்ற முடியாது என்று உறுதிபட கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வந்து பாஜக இங்கே வந்து கூட்டணி ஆட்சி வரும்னு எல்லாம் கனவு காண தேவையில்லை, Edappadi Palanisami தான் முதலமைச்சர், அதில் எந்த சந்தேகமில்லை. அது மட்டுமல்ல, அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான இரண்டாம் கட்சி தலை இரண்டாம் கட்ட தலைவர்களான Sengottaiyan, Velumani, S P Velumani, C K S Sengottaiyan இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு அதிமுக பாஜக வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கலாம் அல்லது அதிமுகவிலே வந்து பிளவை உண்டாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கனவு கண்டால் அதெல்லாம் வந்து தவிடு பொடியாகுவது மட்டுமல்லாமல் அவங்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் பெற்றாக்க வந்து அதிமுகவும் வலுவிழந்து போய்விடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம். ஒன்றும் எல்லோரும் கவனிக்க வேண்டியது, அன்வர் ராஜா ஒன்றும் அந்த கட்சியினுடைய ஒரு தொண்டர் கிடையாது. அந்த கட்சியினுடைய மிக மூத்த தலைவர், அந்த கட்சியுடைய மைனாரிட்டி சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த மிக மிக முக்கியமான தலைவர், காலஞ்சென்ற புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன், செல்வி ஜெயலலிதா ஆகியோர் காலத்திலிருந்தே கட்சியிலே இருப்பவர், மிக மிக மூத்த தலைவர், பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், கட்சியிலே பல பதவிகளை பதவி பல பல பதவிகளை இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவர் வந்து பத்திரிகைகளிலே பேசும் பொழுது, பத்திரிகைகளுக்கு பேசும் பொழுது உறுதியாக Edappadi Palanisami பொதுச் செயலாளருடைய அவருடைய அறிவுக்கு இல்லாமல் பேசுவார் அப்படிங்கிறத யாருமே நம்ப முடியாது. இதுதான் கலை யதார்த்தம்.
நாளா பின்னைக்கு வந்து நான் வந்து என்னை வந்து தவறாக கோட் பண்ணிட்டாங்க, என்னை வந்து நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலைன்னு சொல்லலாமே ஒழிய, உறுதியாக இந்த கருத்தோட்டம் வந்து கட்சியில் இருக்கிறது. குறிப்பாக அந்த கட்சியில் உள்ள சிறுபான்மையர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அந்த கண்ணோட்டம் இருக்கிறது, பாஜக கூட்டணி தேவையில்லை அப்படிங்கிறது பரவலான ஒரு கருத்தாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச்செயலர் Edappadi Palanisami அவர்களை கூட இந்த கூட்டணி வந்து தொடர வேண்டுமா, இல்லை வந்து மீண்டும் ஒரு வேளை வெற்றி, இது வந்து அதிமுகவை பொறுத்தவரை வந்து இந்த தேர்தல் வந்து ஒரு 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 எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த வாழ்வா சாவா பிரச்சனை அதிமுகவுக்கு இந்த தேர்தலில் இருக்கிறது என்பது எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா தொடர்ந்து பல தேர்தல்களை வந்து தோல்வியடைந்து வந்திருக்கிறார்கள், பல இடைத்தேர்தலில் தோல்வியடைந்து வந்திருக்கிறார்கள். அவர் போன நாடாளுமன்ற தேர்தலில் வந்து படுதோல்வி அடைந்தார்கள். அவங்க பிரதமர் வேட்பாளர் எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு தேசிய அரசியல் நாட்டம் கிடையாது, தமிழர்களுடைய தமிழகத்தினுடைய அக்கறை மட்டும்தான் எங்களுக்கு நாட்டம் என்று எல்லாம் சொன்னாலுமே கூட உண்மையிலேயே வந்து அந்த தேர்தலில் வந்து வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பது முதல் எந்த விஷயத்திலுமே வந்து அதிமுக பெரிய அக்கறையோடு செயல்படவில்லை என்பது மட்டுமல்ல, பல இடங்களிலே வந்து அதிமுகவின் பல முக்கிய முக்கியஸ்தர்கள் வந்து இல்லை இல்லை நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடலைன்னு சொல்லி விலகிவிட்டதாலே பல அறியாத முகங்களை வந்து அந்த தேர்தலில் வந்து அதிமுக கொண்டு வந்து நிறுத்தியது அப்படிங்கிறதை பலருமே சொல்லுகிறார்கள். அந்த கட்சியில் உள்ளவர்களுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். முப்பத்தி ஒம்பது வேட்பாளர்களை வந்து அறிமுகமான மக்களுக்கு அறிந்த வேட்பாளர்கள் முகங்கள்னு பார்த்தோம்னாக்கா ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க, பாக்கி எல்லாமே வந்து புதிய முகங்கள். இன்னும் சொல்லப்போனால் மேற்கு தமிழ்நாட்டிலேருந்து பல பாராளுமன்ற தொகுதிகளில் வந்து முக்கியஸ்தர்கள் சீட்டு கேட்டதாகவும், ஆனால் அவர்களுக்கு சீட்டு மறுக்கப்பட்டு அறியாத முகங்களுக்கு கொடுக்கப்பட்டதாகவும் கூட பலரும் சொல்லுகிறார்கள். இது இந்த கட்சியுடைய உள்ளே இருக்கும் தகவல். ஆக அந்த அடிப்படையிலே வந்து தேசிய ஜனநாயக முன்னணிக்கும் பின்னாடி பல தொகுதிகளில் வந்து அதிமுக போய்விட்டது. குறிப்பாக தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியாகட்டும், அதே போல் மதுரை தொகுதியாகட்டும், இல்லை தென் தமிழ்நாட்டினுடைய பல தொகுதிகளில் வந்து அதிமுக வந்து கிட்டத்தட்ட மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்ததுதான். திமுக வெற்றி பெற்றது, பாஜக தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி இரண்டாவதாக வந்தது, அதிமுக பல இடங்களிலே வந்து மூன்றாவதாக தள்ளப்பட்டது. இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து இரட்டை இலை சின்னம் அதிமுகவிடம் தான் இருக்கிறது. இன்றைக்கு வந்து அந்த சின்னத்துடைய கஸ்டோடியன் Edappadi Palanisami, அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆரம்பத்திலே வந்து தேசிய பாஜக கிட்ட முறைச்சிக்கிட்டாக வந்து இரட்டை இலை சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் ஃப்ரீஸ் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ஏதோ ஆனால் எதுலாம் நடக்கலை. அதே போல் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் போன்றவருடைய அதிமுகவை வலு குறைய வைக்கும் முயற்சிகள் பெரிய அளவிலே வந்து அஃபிஷியலி ஒன்றும் நடக்கலை. அதனால் வந்து இரட்டை இலை சின்னம் உறுதியாக இன்று வரை அதிமுகவின் கையில் தான் இருக்கிறது. ஆக பல சந்தர்ப்பங்களில் வந்து இப்போ இல்லை, எம்ஜி எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்திலேயே வந்து ஒரு தேர்தல் வெற்றிக்கு வந்து இரட்டை இலை சின்னம் தான். இரட்டை இலை சின்னத்தில் வந்து யார் யாரை நிறுத்தினாலும் வந்து அவங்க ஜெயிப்பாங்க, அந்த அளவுக்கு வந்து சின்னத்திற்கு வலு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பேச்சு.
இப்போதும் கூட இரட்டை இலை சின்னம் கிராமப்புறங்களிலே, நகர்ப்புறங்களிலே அல்லது சிறிய ஊர்களிலே, ஏன் த தமிழ்நாடு முழுக்கவுமே பெரிய ஊர்கள் வந்து இரட்டை இலை சின்னத்திற்கு அந்த சரிஸ்மா இருக்குதுங்கிறது சந்தேகமே இல்லை. ஆனால் அந்த இரட்டை இலை சின்னத்துடைய சரிஸ்மா இருந்துமே கூட பெரிய அளவில் தேர்தல் வெற்றி வெற்றிகளை வந்து கொண்டு வர முடியவில்லை என்று சொன்னால் உறுதியாக அந்த சின்னம் மட்டும் போகாது போதாது அப்படிங்கிறது ஒரு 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 விஷயமாக இருக்கிறது. அந்த சின்னத்தோடு எம்ஜிஆர் இருந்தால் அந்த கதை வேறு, அந்த சின்னத்தோட ஜெயலலிதா அவர்கள் இருந்தால் அந்த கதை வேறு, அந்த சின்னத்தோட Edappadi Palanisami இருந்தால் அதை மக்கள் பார்க்கும் கண்ணோட்டம் வேறுங்கிறது உண்மையான யதார்த்தம்ங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. சின்னமும் தேவை, அதே போல் ஒரு பெரிய தலைவரும் தேவை. அந்த காம்பினேஷனுக்கு தான் வாக்குகளே தவிர எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த சின்னம் இருந்தால் போதும், தமாஷா சொல்லுவாங்க, ஒரு கழுதை நிறுத்தினால் கூட இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெறும். அதெல்லாம் வந்து நடக்கிறதாக தெரியவில்லை இனிமேல். இது ஒரு இது ஒன்று. இன்னொன்று, இப்போதும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவங்களுக்கு ஒரு பெரிய ரிலக்டன்ஸ் இருக்குது. இல்லை, நம்ம தேர்தலை வந்து பாஜகவோடு தான் சந்திக்கணுமா அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னாக்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கூட அந்த அவங்களுடைய பிரசார யுக்திகளுக்கு வந்து அதிமுக கொஞ்சம் அஞ்சு தான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். உதாரணத்திற்கு வந்து அமித்ஷாவுக்கு கட்சி அடிமை ஆகிவிட்டது, அமித்ஷா தான் அடுத்தது வந்து திரைமறைவு முதல்வராக தமிழகத்தில் இருப்பார், Edappadi Palanisami வந்து பேருக்கு தான் முதல்வர் முதல்வராக இருப்பார். இப்படியாக பலவிதமான பிரசார யுக்திகளை உறுதியாக திமுக வரும் நாட்களிலே கையில் எடுக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. திமுகவினுடைய இன்றைய மிகப்பெரிய பலம் அவருடைய பிரசார ஆயுதம். அவங்க அந்த பெண் நெட்வொர்க் என்ற ஒரு கம்பெனியை கையிலே வைத்துக்கொண்டு அந்த அந்த பெண் நெட்வொர்க் உடைய மார்க்கெட்டிங் தந்திரங்களுக்கு வந்து அதிமுக உறுதியாக இதுவரைக்கும் மேட்ச் பண்ண முடியலைங்கிறது தான் கலையார்த்தம். இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் பிரசாரங்களை மேற் மேற்கொண்டு வருகிறார்கள். அதிமுகவுடைய ஐடி பிரிவில் வந்து அதற்கு பதிலடியாக ஒரு ஸ்லோகனை கூட இன்றுமே கொண்டு வர முடியவில்லை. அதாவது அந்த கேட்சி ஸ்லோகன் மக்கள் மனம் மக்கள் மனதிலே மக்கள் மனதிலே டக்குன்னு ஞாபகம் வர்ற மாதிரி என்றென்றும் எடப்பாடியார்னு சொல்லலாம், இல்லை உங்களோட மக்கள் தலைவன் மீண்டும் ஆட்சிக்கு வரட்டும் சொல்லலாம், இப்படி பலவாறாக சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி அந்த மார்க்கெட்டிங் கேம்பெயினை கூட பெரிய அளவில் அதிமுக கையில் எடுக்க முடியலைங்கிறது கலை யதார்த்தம். இந்த சூழ்நிலையிலே வந்து இப்பொழுது விஜய் வந்து பெரிய அளவிலே வந்து செல்வாக்கு பெற்று வருகிறார், பாப்புலாரிட்டி அவருக்கு விஜய்க்கு பெரிய அளவில் இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி உறுதியாக அதிமுகவை சற்றே சிந்திக்க வைத்திருக்கிறது அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. விஜயுடைய கட்சியை பொறுத்தவரை அவர்கள் தெளிவாக தமிழக வெற்றி கழகம் விஜய் தான் முதல்வராக இருப்பாருங்கிறத உறுதிபட சொல்லியிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னாக்கா வந்து விஜய் முதல்வராக ஏற்றுக்கொள்பவர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் கூட்டணிக்கு எங்களோட வரலாம், அந்த அடிப்படையில் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு அந்த அறிவிப்புக்கு முன்னே கூட விஜயோட கட்சியோடு பின்னணி பேச்சுவார்த்தைகள் அதிமுகவின் சார்பாக நடக்க நடத்தப்பட்டதாகவும், ஆனால் இந்த கண்டிஷன், அதாவது ஒன்று வந்து கிட்டத்தட்ட எழுபது எண்பது தொகுதிகள் விஜயுடைய கட்சிக்கு கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் விஜய் முதல்வர், அப்படி இல்லை என்றால் குறைந்தபட்சம் முதல்வர் பதவி வந்து ரொட்டேஷனில் இரண்டரை ஆண்டுகளுக்கு விஜய் முதல்வர், இரண்டரை ஆண்டுகளுக்கு அதிமுகவின் சார்பில் Edappadi Palanisami முதல்வர், இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டதுனால அந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிந்ததாக ஒரு சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இப்பொழுது விஜய் வந்து களத்திலே வந்து விட்டால் இப்பொழுது வந்து இருக்கிற இங்கே இருக்கிற பத்திரிகைகள், இந்த இங்கே இருக்கிற அந்த செஃபாலஜிஸ்ட், தேர்தல் பற்றி கணிப்பு சொல்பவரெல்லாம் வந்து சொல்லுவது போல விஜய்க்கு வந்து பல இடங்களிலே வந்து பதினைந்து, இருபது, இருபத்தைந்து சதவீத வாக்குகள் பிரிந்து போய்விட்டால் அதோட உண்மையான பொருள் என்னன்னாக்கா வந்து அதிமுக பாஜக கூட்டணி சுத்தமாக வேலைக்காக போகிறதில்லை அப்படிங்கிறது அந்த ஒரு கணக்கு பெரிய அளவில் அதிமுகவினரிடமே இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு அன்வர் ராஜா போன்றவர் கொடுத்திருக்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து அது அதனுடைய விளைவாக கூட இருக்கலாம். விஜய் வந்து பெரிய அளவிலே தாக்கத்தை ஏற்படுத்துகிறார், நம்ம எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலே நடிகர் விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார் அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கிறது. அந்த அச்சத்தினால் தான் இது போன்ற ஸ்டேட்மெண்ட்ஸ் வருது. இப்போ இன்னைக்கு அன்வர் ராஜா பேசியிருக்கிறார், உறுதியாக இன்னும் வரும் நாட்களில் வந்து பல குரல்கள் அதிமுகவில் இது போல ஒலிக்கும் நாம் எதிர்பார்க்கலாம். அப்படி எதிர்பார்க்கும் பட்சத்திலே அப்போ வந்து அதிமுகவுடைய ஸ்டாண்ட் என்னவாக இருக்குங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நாளைக்கு திங்கட்கிழமை மேட்டுப்பாளையத்திலிருந்து Edappadi Palanisami வந்து தமிழகம் தழுவிய தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை பல கட்டங்களாக துவக்க இருக்கிறார். அதில் வந்து க பங்கு பங்கு பெறுவதற்கு பாஜக தலைவர்களுக்கு அழ அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒன்று. ஆனால் உண்மையிலேயே வந்து அதிமுக உறுதிபட சரி என்னானாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இந்த தேர்தலில் வந்து பாஜகவோட கூட்டணி வைத்து வெற்றி கனியை பறிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறதா என்று பார்த்தால் உண்மையாக அந்த நம்பிக்கை பெரிய அளவிலே அதிமுகவுக்கு இல்லை அப்படிங்கிறது கலை யதார்த்தம். அதிமுக தலைமை என்ன நம்புகிறது என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் பல இரண்டாம் கட்ட தலைவர்கள் உறுதியாக இந்த அடிப்படையிலே வந்து இனி வரும் நாட்களிலே வந்து உறுதியாக அவருடைய கருத்துக்களை தெரிவிப்பார்கள். பாலகுமார் வணக்கம், உங்கள் நேரத்துக்கு நன்றி, இணைந்ததற்கு மிக்க நன்றி. இந்த தகவல் வந்து உங்கள் அரசியல் கண்ணோட்டத்தோடு ஒத்துப்போகிறதா என்ன என்று தெரியவில்லை. நான் உறுதியாக வந்து உங்கள் உங்களுடைய உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. ஆக ஒருவேளை வந்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பலருடைய அழுத்தம் அதிகமானால் Edappadi Palanisami வந்து ஒருவேளை இப்போது பாஜக இரண்டு விஷயம், ஒன்று வந்து பாஜக இருக்கும் கூட்டணியிலே வந்து விஜயுடைய கட்சி இருக்காதுங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அவர் நேற்றைக்கு முன்று ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு அவருடைய கட்சியினுடைய செயற்குழுவில் பேசும்பொழுதே கூட தெள்ளத்தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார், இங்கே வந்து திமுக எங்களுக்கு பெரிய எதிரி, தேசிய அளவில் வந்து பாஜக எங்களுக்கு பெரிய எதிரி, பாஜக அப்படிங்கிற கட்சியோட கூட்டணி என்ற பேச்சுக்கே கடமை இடம் கிடையாது என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து விஜய் கட்சியிலே பலரும் இதுவரை கொடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் ஒரு சுவாரஸ்யமான தகவலாக இருக்கிறது. விஜய் பாலகுமார் விஜய் ஐயாவுக்கு வாக்கு சதவீதம் எப்படி இருக்குங்கிறதுக்கான பதிலை சரியாக சொல்ல முடியாது. ஆனால் பல கருத்து கணிப்புகள் சொல்றதை பார்த்தாக்கா வந்து பல தொகுதிகள், அதாவது தமிழ்நாடு முழுவதும் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளுமே கிடையாது. ஆனால் பல தொகுதிகளிலே வந்து விஜயுடைய கட்சி பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு சதவீத வாக்குகளை உறுதியாக பெறுவாருங்கிறத பலருமே சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். சாணக்கியா தொலைக்காட்சி, அந்த சாணக்கியா சேனல்ல வந்து சொல்றாங்க. அதே போல பல வலதுசாரி யூடியூப் சேனல்லுமே கூட வந்து உறுதியாக, அதாவது இன்னைக்கு காலையில் வந்து ஒரு வந்திருக்கும் செய்தியின்படி குறைந்தபட்சம் விஜய்க்கு வந்து பதினைந்து சதவீத வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்க்கணுமாக்க, பதினைந்து சதவீத வாக்குகள் அப்படின்னாக்கா வந்து ஓட் கட்டராக மாறுமே தவிர பதினைந்து சதவீத வாக்குகளை பெறுவதாலே வந்து நிறைய தொகுதிகளில் வெல்வாங்க நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா உதாரணத்திற்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய வாக்கு சதவீதம் எட்டு, ஆனால் அவங்க வென்ற தொகுதிகள் பூஜ்ஜியம். அதே போல் பதினைந்து சதவீத வாக்குகள் பிரிஞ்சாக்க வந்து, அதாவது ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அறுபத்தி ஆறு தொகுதிகளிலே வந்து போன சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி ஆறு தொகுதிகள் அல்லது அறுபது தொகுதிகளில் வந்து வெற்றிக்கும் தோல்விக்கும் ஆனால் அந்த வித்தியாசத்தை விட அதிகமான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருந்தது. ஆக அது ஓட்கட்டர் பார்ட்டியாக மிக மிக பலமாக அந்த கட்சி தன்னை நிறுவிவிட்டதுங்கிற சந்தேகமே கிடையாது. அப்படி பார்த்தோம்னாக்கா வந்து விஜயுடைய கட்சியும் அந்த மாதிரி ஒரு ஓட்கட்டர் பார்ட்டியாகத்தான் மாறுங்கிறது தான் பலவாறாக இருக்கிறது. அதாவது விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்குது, விஜய் முதல்வராக வேண்டும் என்று நினைத்து கண்ணாபின்னான்னு அதிமுக திமுக வாக்குகள்லாம் சிதறி விஜய்க்கு போய் அவர் விஜய் அவர் முதல்வராக வாய்ப்பு இருக்கிறதான்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரொம்ப ரொம்ப குறைவு என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஒரு தொகுதியிலே வந்து ஒரு பதினைந்து சதவீத வாக்குகளை வந்து பிரித்தாங்கனாக்கா வந்து அதிமுக திமுக யார் வெற்றி தோல்விங்கிற தீர்மானிக்கிற அந்த சக்தி விஜய்க்கு இருந்துவிடும். அவர்கள் தோற்றாலும் பெரிய ஒரு டேமேஜை வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய அளவிலே பண்ணி வருவார்கள். திமுக அதற்குத்தான் அஞ்சுவதாகத்தான் பலரும் சொல்லுகிறார்கள். திமுகவை பொறுத்தவரை திமுகவுக்கு ஒத்த கருத்துக்களைத்தான் விஜய் பேசியிருக்கிறார். திராவிடமாகட்டும், பெரியார் வந்து இந்த நாட்டினுடைய முன்னோடி என்பதாகட்டும், அண்ணா பெரியாருக்கு வந்து மரியாதை கொடுப்பதாகட்டும், மத்திய அரசை எதிர்ப்பதாகட்டும், நீட் எதிர்ப்பு கொள்கைகளாகட்டும், ஆளுநரை எதிர்ப்பாகட்டும், இப்படி பல விஷயங்களில் வந்து விஜய் தெள்ள தெளிவாக கதையெல்லாம் இல்லை, எனக்கு தெரிந்தது தான் சொல்லுகின்றேன். நன்றி, உங்கள் மாறுபட்ட கருத்துக்கு நன்றி விஜய் சந்தர். உங்கள் கருத்து உங்கள் கருத்துக்கு உங்கள் உரிமை உங்கள் உரி உங்கள் உங்கள் கருத்து சொல்கிற உரிமை உறுதியாக இருக்கிறது, அதை நான் பாராட்டுகிறேன். எனக்கு தெரிந்தவற்றை நான் சொல்லுகிறேன், அதை ஏற்றுக்கொள்ளும் ஏற்றுக்கொள்ளாததும் கட்டாயம் வந்து பிறருடைய விருப்பம். இதில் வந்து நான் சொல்கிறது எங்கேயுமே வந்து நான் நான் சொல்வது சரி என்று நான் சொல்லவே இல்லை. ஸோ இந்த சூழ்நிலை தொடர்ந்தால் ஒருவேளை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விஜயோடு கட்சியோடு கைகோர்க்க ஆசைப்பட்டால் எப்படி நிலைமை மாறுங்கிறது உறுதியான ஒரு ஒரு அதாவது அதை நம்ம ரூல் அவுட் பண்ண முடியும்னு சொல்லவே முடியாது. இது நடக்கவே நடக்காதுன்னு போன வாரம் பத்து நாள் முன்னாடி சொல்லியிருக்கலாம். ஆனால் இனிவரும் காலங்களிலே அன்வர் ராஜா போன்றோர் கருத்து தெரிவிக்கும் பொழுது இந்த அன்வர் ராஜா போன்ற குரல்கள் இன்னுமே அதிகமானால், அதிமுகவில் அதிகமானால் பெரிய அளவிலே வந்து அதிமுகவிற்குள்ளேயே வந்து அந்த இன்டர்னல் ரிவோல்ட் மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் உறுதியாக தன்னுடைய நிலை Edappadi Palanisami மறுப்பில் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும் அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. அப்படி செய்தால் ஒருவேளை அதிமுக விஜய் கூட்டணி என்று வந்தால் அப்பொழுது வந்து இப்போது இதே காரணங்களை சொல்லி இங்கே வந்து மக்களுக்கு பாஜக பிடிக்கவில்லை, மோடி எதிர்ப்பு தமிழகத்தில் இருக்கிறது போன்ற காரணங்களை சொல்லிவிட்டு பாஜகவை கழட்டி விட்டுவிட்டு உறுதியாக விஜயோடைய கட்சியோடு அதிமுகவுக்கு போக வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு கள யதார்த்தமாக இருக்கிறது. அன்வர் ராஜா திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறது இதுதான். அன்வர் ராஜா வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய ஒப்புதல் இல்லாமல் இப்படி ஒரு பேட்டி கொடுப்பார் என்று நம்புவது மிக மிக கடினமாக இருக்கிறது. ஏன்னா இது ஒரு பாலிசி டெசிஷன். அவர் சொல்லியிருக்கிறதெல்லாம் வந்து கொள்கை ரீதியான விஷயங்கள். அமித்ஷாவோடு ஒரே மேடையிலே Edappadi Palanisami இருந்துவிட்டு அந்த கட்சியிலே மிக மிக மூத்த உறுப்பினரான அன்வர் ராஜா வந்து பாஜக இங்கே காலூன்ற முடியாது அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெபல்லியன் மாதிரி தான். அதாவது கட்சிக்குள்ளேயே வந்து குழப்பத்தை ஏற்படுத்துறது, கூட்டணிக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்துவது அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஆக இது ஒரு வெல் ஆர்கஸ்ட்ரேட்டட் மூவாக கூட இருக்கலாம். அதாவது திட்டமிட்டு அதிமுக இது போன்ற நகர்வுகளை செய்து அந்த ஆப்ஷன்ஸை ஓப்பனாக வச்சுக்கலாம். நம்ம வந்து விஜயோடைய கூட்டணி கிடையவே கிடையாது என்று பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டாம். எப்படி இந்த அடுத்த சில மாதங்களில் வந்து விஜயுடைய ஆதரவு எப்படி போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னொன்று வந்து அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியோடைய அவருடைய பிரசாரத்தை துவக்கிய பிறகும் அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி ஓரளவுக்கு அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது. அவங்களுக்கு பலம் இருக்கிறதா இல்லையா, வாக்குகள் பெரிய அளவில் வருமா வராதா, அந்த அடிப்படையிலே கூட அவங்க இந்த பொசிஷனை மாற்றி கொண்டிருப்பார்கள். அப்படிதான் கள யதார்த்தமாக இருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து இது ஒரு சவாலான தேர்தல் என்பதில் சந்தேகமே கிடையாது. இதுதான் டூ ஆர் டை பேட்டில் அதிமுகவுக்கு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. இந்த தேர்தலிலே அதிமுக வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் உறுதியாக எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக அது மாறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அந்த கட்சியில் எல்லோரும் இதை ஒப்புக்கொள்கிறார்கள். எடப்பாடி Edappadi Palanisami தேர்தலில் வெற்றி பெற்றால் தான் அதிமுகவுக்கு எதிர்காலம். அப்படி இல்லை என்றால் ஒன்று அதிமுகவிலே பிளவுகள் குழப்பங்கள் அதிகமாகும். இன்னொன்று வந்து பல அந்த கட்சியிலிருந்து எக்ஸோடஸ் பெரிய அளவில் ஆகும். விஜயுடைய கட்சி இப்போ விஜயுடைய கட்சிக்கு வந்து பலரும் போக ஆரம்பிக்க ஆரம்பிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் வலதுசாரி சிந்தனையுடையவர்கள் பாஜகவுக்கு போகிறான். அதெல்லாம் இதுவரைக்கும் நடக்கவில்லை. annamalai யுடைய தோல்வி அப்படி தோல்விகளில் ஒன்றாக உரு உறுதியாக சொல்லப்படுத்துவது வந்து annamalai இங்கே தலைவராக வந்தவருக்கு பெரிய அளவில் அதிமுக திமுகவிலிருந்து அந்த மாவட்ட அளவிலிருந்து பெரிய அளவில் உறுப்பினர்கள் வந்து பாஜகவுக்கு போவார்கள். அந்த கால்குலேஷனும் இருந்தது. அதாவது கட்சியை வந்து ஆர்கானிக் குரோத், மக்கள் ஆதரவில் வளருவது, இன்ஆர்கானிக் குரோத், மக்கள் ஆதரவின்றி இப்படி பிற கட்சிகளிலிருந்து பெரிய அளவில் வந்து எல்லாரும் மூவ் ஆகி வந்து இணைவது, இது போன்ற பணநாயக பிரயோகம் தான் இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். பாலகுமார், சந்தேகமே கிடையாது. இங்கே நம்ம பேசுகிற அத்தனை கணக்குகளையுமே பொய்த்து போகக்கூடிய அல்லது பொய் பொய்க்க வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த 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 ஆஸ்பெக்டுக்கு இருக்குது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஆளுகின்ற கட்சி அதை பெரிய அளவில் நம்பிக்கொண்டு இருக்கிறது கூட என்று சொல்கிறார்கள். தமிழ்நாட்டிலே வந்து அது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட கலாச்சாரமாக ஆகிவிட்டது. மக்களுமே வந்து அதற்கு பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. இப்போ உதாரணத்திற்கு வந்து பிற மாநிலங்களில் வந்து பெரிய அளவில் அந்த புழக்கம் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் இங்கே வந்து யாருமே அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு போடலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையிலே தான் உறுதியாக இருக்கிறது. ஆனால் அந்த ஆஸ்பெக்டை வந்து எடுத்துக்கிட்டோம்னாக்கா இங்கே இருக்கும் பல ஒப்பீனியன் போல்ஸும் பொய்த்து போகும் அப்படின்ற சந்தேகமே கிடையாது. இதை வந்து இதில் மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம நம்ம பேசும் அத்தனை கணக்குகளும் பொய்த்து போவதற்கு வந்து அதற்கான வலிமை இருக்கிறது. அனைத்து கட்சிகளுமே அதை பண்ணுறாங்க. அதாவது விஜயுடைய கட்சி எந்த அளவுக்கு பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதனால் அதிமுக, திமுக, இன்னும் சொன்ன பாஜகவுமே கூட நாடாளுமன்ற தேர்தலை பெரிய அளவில் அதெல்லாம் செய்தார்கள் என்று குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அந்த ஆஸ்பெக்ட் வந்து களத்திலே விளையாடிவிட்டால் அந்த இந்த அத்தனை கணக்குகளும் பொய்த்து இன்னும் சொல்லப்போனால் மீண்டும் திமுக வராமல் இருக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு அதற்கான வலிமை இருக்கிறதுங்கிறது தான் கள யதார்த்தமாக இருக்கிறது. ஆக இனி வரும் மாதங்களிலே எப்படி விஜய்க்கு செல்வாக்கு கூடுகிறது, அதிமுகவுடைய கிரவுண்ட் ரியாலிட்டி கள நிலவரம் எப்படி இருக்கிறது, இந்த அடிப்படையிலே தான் அதிமுகவுடைய நகர்வுகள் இருக்கும் என்றும் சந்தேகமே கிடையாது. சட்டமன்ற தேர்தலு சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக இருக்கும் என்று அறுதியிட்டு சொல்ல முடியாத ஒரு நிலைமையை வந்து இன்றைக்கு அன்வர் ராஜாவுடைய பேட்டி ஆரம்பித்து வைத்திருக்கிறது அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். அரசியலில் வந்து எல்லாமே எதுவுமே நடக்காது என்று சொல்ல முடியாதுன்னு சொல்வார்கள். அதே போல் இன்னொன்று சொல்வார்கள், even one week is a long time in politics. அரசியலில் வந்து ஒரு வாரம் கூட மிக ஒரு நீண்ட சமயம். இங்கே தேர்தலுக்கு வந்து எட்டு மாதங்கள் பத்து மாதங்கள் இருக்கின்றன. ஆக களம் வந்து எப்படி யார் பக்கம் வேணுமானாலும் மாறலாம், மக்கள் ஆதரவு யாருக்கு வேண்டுமானாலும் போகலாம். அதே போல் இப்போது இருக்கும் கூட்டணியிலுமே கூட மாறிவிடும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அந்த அந்த கூட்டணி மாற்றங்கள் மாற்றங்களுக்கான முதல் விதையைத்தான் அன்வர் ராஜா அதிமுகவில் விதைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. மீண்டுமே நாம் பலமுறை சொன்னதுதான், அன்வர் ராஜா பேசியிருப்பது அவருடைய கருத்தல்ல, அதிமுக அவருடைய இன்னொரு கருத்து அப்படிங்கிற ரீதியில் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் மீண்டும் சொல்வோம், எடப்பாடி பழனிசாமியுடைய அறிவுரை அறிவு அல்லது அறிவுரை இல்லாமல் உறுதியாக அன்வர் ராஜா இப்படி பேசியிருக்க மாட்டார். இனிவரும் கா இனிவரும் நாட்களிலே வந்து அந்த கட்சியிலே பிறர் இதை பற்றி என்ன பேசுகிறார்கள், இந்த கருத்தை Edappadi Palanisami அபிஷியலாக மறுக்கிறாரா, பாஜக இந்த கருத்துக்கு என்ன பதிலடி கொடுக்க போகிறது, தமிழக பாஜக என்ன பதிலடி கொடுக்க போகிறது, தேசிய பாஜக என்ன பதிலடி கொடுக்க போகிறது, இப்படி பல விஷயங்கள் இருக்கின்றன. அதில் இன்னொரு சுவாரஸ்யமான கருத்து வந்து பாஜகவுக்குமே கூட ஒரு பிளான் ஏ பிளான் பி இங்கே ரெண்டுமே இருக்கிறதா தான் பலரும் சொல்லுகிறார்கள். பிளான் ஏ வந்து நயினார் நாகேந்திரன் சட்டம் மாநில தலைவராக இருக்கிறார். நயினார் நாகேந்திரன் பாஜக கூட்டணி, அதாவது அதிமுக கூட்டணி உறுதியாக நிலைப்பட இருந்தால் நயினார் நாகேந்திரன் தொடர்ந்து தன்னுடைய கடமைகளை செய்வார். ஒருவேளை அதிமுக வந்து இப்போது பாஜகவை விலக்கி விட்டுவிட்டு விஜயோடு கைகோர்க்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்து விட்டால் அப்பொழுது annamalai வந்து களத்திற்கு கொண்டு வரப்பட்டு அவர் வந்து இந்த பிரசாரத்தினுடைய முகமாக, தமிழக பாஜக தேர்தல் பிரசாரத்தினுடைய முகமாக மாறுவார் என்றும் பலரும் சொல்லுகிறார்கள். அரசியலில் வந்து பல ஆண்டுகள் பல பத்தாண்டுகள் அனுபவமிக்க அமித்ஷா போன்றோர் இது போன்ற கணக்குகளை எல்லாம் யோசிக்காமல் இருக்க மாட்டார்கள் என்று பலரும் சொல்லுகிறார்கள். ஆக பாஜகவுக்கும் இதில் பிளான் பி இருக்கிறது, அதையும் அவர்கள் பிரயோக பிரயோகப்படுத்துவதற்கு ஹெசிடேட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் கலையார்த்தமாக இருக்கிறது. இதோடு இந்த லைவ் நேரலை முடித்துக் கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை உறுதியாக பதிவிடுங்கள். அதிமுக பாஜக கூட்டணி சட்டமன்ற தேர்தல் வரை தொடருமா, இல்லை கூட்டணி முறிந்து அதிமுக விஜயோடு கைகோர்க்குமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள்.
Ramesh, thanks for your opinion. உங்கள் கருத்து. I think in my opinion once we will give a chance to T V K. உண்மை, பெருவாரியாக அவருக்கு ஆதரவு கூடுவதற்கான ஒரு காரணமுமே கூட அதுதான் சொல்லுகிறார்கள். அவர் ஒரு சினிமா நடிகர் அப்படிங்கிறதை தாண்டி இங்கே வந்து ஒரு மாற்றம் தேவை, இந்த திராவிட கட்சிகளிலிருந்து மாறிய ஒரு புதிய நபருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தால் உறுதியாக இந்த நாட்டுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை பெரிய அளவில் பெண்கள் மற்றும் இளைஞர்களிடையே இருப்பதால் தான் அவருக்கு ஆதரவு கூடுகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆரம்பத்திலே வந்து அவருடைய ரசிகர்கள் பெரிய அளவில் ஆதரிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அதன் பிறகு வந்திருக்கும் பல ஒப்பீனியன் போல்ஸுமே அவருக்கு ஏராளமான பெண்கள் மற்றும் இளைஞர்களுடைய வாக்குகள், இன்னும் சொல்லப்போனால் அதிகபட்சமாக பெண்கள் அதிமுகவுக்கு இதுவரை வாக்களித்த பெண்கள் வந்து இனிமால் இனிமேல் நாங்கள் வந்து விஜய்க்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்வதாகத்தான் சொல்லுகிறார்கள். அதே போல் திமுகவிலிருந்து அதிகபட்சமாக ஆண்கள் வாக்குகளை வந்து விஜயோடைய கட்சி பெறப்போகிறது, அதிமுகவிலிருந்து அதிகபட்சமாக பெண்கள் வாக்குகளை விஜயோடைய கட்சி பெற பெறப்போகிறது அப்படின்னு இந்த ஒரு கன்சிடரேஷனை சொல்லுகிறார்கள். நாம பார்த்த வரைக்கும் இன்னொரு அப்சர்வேஷன் என்னாக, தமிழக பாஜக ஆதரவு நிலை எடுப்பவர்கள் annamalai தலைவராக இருந்தால் தமிழக பாஜகவுக்கு ஆதரிப்போம் என்று சொல்பவர்கள் கூட நிறைய பேர் annamalai ஆதரவு கிடையாது, அதனால் நாங்கள் வந்து Edappadi Palanisami ஆதரிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது, நாங்கள் வந்து எங்கள் வாட்சிக்கு வாக்குகளை விஜய்க்கே செலுத்துவோம்னு சொல்லி அந்த மாதிரி கூட சோஷியல் மீடியா சேட்டர் நிறையா இருக்குது. ஆக அப்படியெல்லாம் பார்த்தால் கிட்டத்தட்ட இந்த விஜயை பற்றி சொல்லக்கூடிய கணக்குகள் வந்து உண்மையாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிறது தெரியவில்லை. ஆனால் விஜயை பொறுத்தவரை இந்த பெரிய வாக்கு சதவீதத்தை, அதாவது உதாரணத்துக்கு பெருசுன்ட்டு இல்லை, அவர் பதினைந்து சதவீதத்தை பெற்றாலே வந்து அது ஒரு பெரிய வரலாற்று சாதனையாகத்தான் மாறும் என்பது சந்தேகமில்லை. கட்சி துவங்கிய ஒரு வருடத்திலே சட்டமன்றத்தை முதல் சட்டமன்ற தேர்தலை சந்தித்த ஒரு கட்சி பதினைந்து இருபது சதவீத வாக்குகளை பெறுவது அப்படிங்கிறது கட்டாயமாக தேசிய அளவிலே தேசிய எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸ், தேசிய தேர்தல் வரலாற்றிலே வந்து கட்டாயம் ஒரு பெரிய சாதனையாக இருக்கும். விஜய்க்கு வந்து அது ஒரு ஸ்டெப் ஒன். அந்த இந்த அச்சீவ்மெண்ட், அதாவது பதினைந்து சதவீத வாக்குகளை வந்து விஜய் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பெற்றுவிட்டால் இருபது முப்பத்தி ஒன்று முதல்வர் அப்படிங்கிற ஒரு பதவி அவருக்கு வருவது சற்று எளிது அப்படிங்கிறது தான் கலையதார்த்தமாக இருக்கிறது. இதில் எல்லாமே பொதுவாக எல்லோருமே சொல்வது இதில் மிகப்பெரிய லூசர், இது இதில் வந்து இந்த இந்த அரசு இந்த இன்றைய இப்போ நடந்துட்டு இருக்கிற அரசியல் விளையாட்டில் மிகப்பெரிய ஒரு தோல்வி யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால் பாஜகவுக்கு தான் கிடைக்கும்னு சொல் பலரும் சொல்லுகிறார்கள். ஏன்னு சொன்னாக்க annamalai விலக்கி விட்டால் கூட்டணி நன்றாக இருக்கும், உறுதியாக ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று அமித்ஷா கணக்கு போட்டார். அதே கணக்கை தான் Edappadi Palanisami போட்டு கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டார். annamalai யை விலக்கி விட்டார்கள், நயினார் நாகேந்திரன் எடுத்துக்கொண்டு விட்டார்கள். ஆனால் இப்பொழுது வந்து இங்கே நடக்கும் மாற்றங்களை எல்லாம் பார்த்தால் தேசிய பாஜகவை பொறுத்தவரை எதற்காக நம்ம annamalai நீக்கணும் என்ற ஒரு சிந்தனை அவர்களுக்கு வருவதிலே தவறில்லை. இன்னும் அதை பற்றியும் கூட ஒரு காணொலி போட்டிருக்கிறோம். annamalai மாற்றியது வந்து ஒரு ஒரு தவறா, annamalai இப்போது மாற்றிய மாற்றியது தவறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலி போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து சேனல் முடிஞ்சால் பாருங்கள். இதோடு நான் என்னுடைய கருத்துக்களை மு- முடித்துக் கொள்கிறேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. அஹ், அதே போல் கமெண்ட் பண்ணவங்க எல்லோருக்கும், கேள்வி கேட்பவர்கள் எல்லோ எல்லோருக்கும் நன்றி. உங்களோடு நேரத்தை பங்கிட்டதில், குறிப்பாக ஒரு சண்டே அன்னைக்கு உங்கள் நேரத்தை செலவழித்து இங்கே வந்து அஹ், இணைந்ததற்கு மிக்க மிக்க நன்றி. நான் வேறொரு சுவையான தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி. பொறுத்திருந்து பார்ப்போம், அதிமுக பாஜக கூட்டணி இருக்க போகிறதா இல்லை உடைகிறதா என்று. மிக்க நன்றி.